ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. மிகவும் விசேஷமான மங்கள செய்தியோடு உன்னை தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். என்னை பரிபூரணமாக நம்பி இதை கேள் தங்கமே. இன்று நீ எதிர்பாராத மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயமாக பெறுவாய். வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்தித்து கொண்டே இருக்கின்றேனே அப்பா, என்னுடைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். எப்பொழுதப்பா எனக்கென்று ஒரு விடிவு காலம் வரும் என்று என் முன் நின்று நீ என்னை கேள்வி எழுப்புகின்றாய். என் தங்கமே, நானும் உன்னிடம் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகின்றேன், கேள். பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் காத்து கொண்டிரு தங்கமே. உன்னுடன் சிறிது காலம் நான் வந்து இருக்கப் போகின்றேன். உனது வாயிற்கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்து செல் தங்கமே. உன் அருகில் அமர்ந்து உனக்கு வேண்டியது அனைத்தையுமே நான் நிறைவேற்றி தருகின்றேன். உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய். உன்னுடைய மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதி அளித்தாய். யாருமே இல்லை என்று புலம்புகின்றாய். அதே சமயம் உன்னுடைய மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். ஆதலால் தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கின்றது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் உள்ளது? உன்னை எல்லார் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்தும் உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன்னுடைய மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை தங்கமே. எது நிரந்தரம் என்பதை உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன்னே போலியான அன்பு கொண்டிருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன்னுடைய அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அதுதான் இப்பொழுது நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள், கஷ்டங்கள் சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். 4 படி ஏறினால் 2 படி சறுக்கத்தான் செய்யும். உன்னுடைய 2 படி சறுக்கல் 4 படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் 2 படி பின்னே வைத்துள்ளாய்.
அது தோல்வி இல்லை தங்கமே, அதுவே வெற்றி. வெற்றி பெற்றவருக்கு தன்னுடைய உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாமே சரியாகிவிடும். எதற்காகவும் கலங்காதே, எதற்காகவும் அஞ்சாதே. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிர் பிள்ளை நீ. உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். எல்லாமே ஒரு நாள் நிச்சயம் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றாமல் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என்னுடைய அருளும் ஆசியும் முழுமையாக உனக்கு உண்டு. நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். எல்லோருக்கும் நான் நல்லது மட்டும்தான் செய்கின்றேன். எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். தெரியாமலும் எந்த தவறும் நான் செய்யவில்லை. பிறகு ஏன் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? எப்பொழுது என்னுடைய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும்? நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாக இருப்பேன் என்றும் நீ புலம்புகின்றாய். எல்லோரும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காக நீ நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தாய். பிறருக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தாய். அனைவரும் இப்பொழுது நலமுடன் இருக்கிறார்கள். ஆனால் நீ மட்டும் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய் என்று மன வருத்தத்துடன் கலங்கி நிற்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, உனக்கும் நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நான் நடத்தி வைக்கத்தான் போகின்றேன். என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அளவில்லாத அன்பு நிச்சயம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லத்தான் போகின்றது. இத்தனை நாட்களாக பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருந்தாயல்லவா? இன்னும் சற்று காலம் பொறுமையுடன் காத்திரு. இன்னும் ஒரு சில நாட்கள் காத்திரு. நிச்சயம் உனக்கான நல்ல செய்தி உன்னுடைய வீடு தேடி வரும். புதிய வாய்ப்புகள், வேலை அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகின்றது. நல்ல செய்தி ஒன்றினே நீ காதில் கேட்கப் போகின்றாய். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், கண்ணீர் அனைத்தும் முடிந்துவிட்டது தங்கமே. இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நிச்சயம் வெற்றி காண்பாய். அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இத்தனை நாட்களாக நீ சிந்திய கண்ணீர் துளி அனைத்தும் வீண் போகவில்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனதில் இருக்கும் கவலைகள், ஏமாற்றங்கள், துக்கங்கள் அனைத்தும் உன்னை தூங்க விடாமல் செய்கின்றன.
உணவு கூட சரியாக உண்ண முடியவில்லை. ஒரு நொடி கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை. உன்னுடைய சிரிப்பு அனைத்தும் தொலைந்து போய்விட்டது. உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆளில்லை. அனைவரும் அவரவர் வேலைகளை மட்டும்தான் பார்க்கிறார்கள். என் அப்பா மட்டுமே எனக்கு துணை என்று நம்பி இருக்கும் உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன் தங்கமே? நிச்சயம் அனைத்தும் மாறும். தனி மரமாய் நிர்கதியாய் நிற்கும் உனக்கு அப்பாவாகிய நான் கரம் கொடுக்கின்றேன். என்னுடைய கரங்களை இறுக பிடித்து கொண்டு மேலே வா தங்கமே. இன்று முதல் உனக்கான நேரம் காலம் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உனக்கான நேரமும் காலமும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. அதை பயன்படுத்திக்கொள். உன்னுடைய உடல், மனம், பணம் ரீதியான உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து உன்னை விட்டு நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நன்றாக வாழ்வாய் தங்கமே. சந்தோஷம் என்ன என்பதை உன் அப்பா நான் உனக்கு முழுமையாக காட்டப் போகின்றேன். வானில் பறக்கப் போகின்றாய் நீ. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்க போகின்றது. அப்பா மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்திரு தங்கமே. அனைத்தையும் நான் நல்லதாக நடத்தி கொடுக்கின்றேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். ஓம் நம சிவாய என்று நீ சொன்ன அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி நான் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.